அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற தண்ணி வந்து எப்போதும் இந்த தண்ணி வந்து சிஎம்பி வாய்க்கால்லேருந்து வந்து இந்த குளத்துக்கு தண்ணி பாஞ்சு தான் எல்லாருமே நம்ம ஊரில் பார்த்துருப்போம். இது இந்த தண்ணி என்னென்னு சொன்னால் வீணால் கடலில் கலந்துக்கிட்டு இருந்த தண்ணியை வந்து நம்ம பம்பிங் மூலமாக கொண்டு வந்து இப்போ ஆலடி குளத்தில் இன்ஷால்லா சேர்த்துட்டோம் இன்றைக்கி. இது அல்லாஹ்க்கு தான் நம்ம எல்லோரும் நன்றி செலுத்தணும். இந்த தண்ணி இங்கே இல்லை, இங்கே வரலன்னு சொன்னால் இதெல்லாம் கடலுக்கு போகிற தண்ணி. அதை கொண்டு வந்து ஊரில் சேர்க்கறதுக்கான ஒரு பெரும் முயற்சி பண்ணி இன்றைக்கி அல்லாஹ்வோட உதவி கொண்டு இந்த தண்ணி வந்து உழுவுறதை எல்லோரும் மக்கள் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க இங்கே கூட்டமாக கூடி. இன்ஷால்லா எல்லோரும் துவா செய்யுங்க. எல்லா குளங்களும் இந்த இது பயன்பெறணும், மக்களுக்கு பயன்பெறணும். நம்ம ஊர் எப்போவுமே தண்ணியில் எப்போவுமே எந்த குறையும் இல்லாமல் செல்வம் செழிப்பாக பூமி கூலிங்காக இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. வந்து இதுக்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷால்லா. இது வந்து பெரிய ஒரு போராட்டத்துக்கு இடையில இதை நம்ம வந்து வெற்றிகரமாக செஞ்சுருக்கோங்கிறது தான் இப்போ நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னு கேட்டால் கடலில் கலந்துக்கிட்டு இருந்த தண்ணியை நம்ம ஊருக்கு கொண்டு வந்துட்டோம். ஊருக்கு கொண்டு வந்து இப்போ ஆலடி குளத்தில் பாயுது. இன்னும் ஒரு ரெண்டு நாளையில் இன்னும் ஒரு ஸ்பீடாக பாயக்கூடிய ஒரு மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டோம். அதையும் பண்ணிட்டோம்னு சொன்னால் நல்லா இன்னும் ஃபோர்ஸாக தண்ணி வந்து நம்ம ஊர் குளங்கள் சீக்கிரமாக நிறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.